Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் என்ன டாப்பிக்காக நான் வந்து மீட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆர் வரக்கூடிய நியர் ஃப்யூச்சர், அதாவது வரக்கூடிய எதிர்காலம், பக்கத்தில் இருக்க எதிர்காலம் கூட சொல்லலாம். ஸோ இந்த காலத்துக்கான ஒரு ஜென்ரலான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸை வந்து பார்க்க போகிறோம். டேரோ கார்டு ரீடிங்னா இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு கைடன்ஸ். ஸோ முன்கூட்டியே சில விஷயங்களை தெரிஞ்சு அந்த கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு, ஸோ சில விஷயங்களை தவிர்த்துடலாம், சில விஷயங்களை டெவலப் பண்ணலாம் இன்னும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கைடன்ஸ் தான் ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான ராசிகளுக்கு நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இதில் எஸ்பெஷலி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதும் நம்ம முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த கலர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வரக்கூடிய காலத்துக்கு ஹைலைட்டாக இருக்கும், நம்மளுக்கு சக்ஸஸிவாக இருக்கும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்போது நம்மளுக்கான ஜென்ரல் ரீடிங் கைடன்ஸ் அண்ட் நம்ம எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அண்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் வரக்கூடிய காலத்துக்கு, ஸோ இந்த மூணும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பெஷலாக முருகர் மெசேஜ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் முருகர் மெசேஜ் எப்படி பார்க்க போகிறோம்னா, இப்போ வரக்கூடிய காலத்தில் நம்ம எந்த முருகரை வழிபடலாம், அதாவது முருகருடைய அவதாரங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுவும் அறுபடை வீடு அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்குது. அப்போது நம்ம எந்த முருகரை, எந்த முருக அவதாரத்தை நம்ம வழிபடும் போது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அண்டு என்ன மாதிரியான இதனால் நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும், அவர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதையும் ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கோடய சேர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்கள் ராசிக்கான ரீடிங்கையும் ப்ளஸ் எந்த முருக வழிபாடு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்றதும் தெரிஞ்சுக்கோங்க, முருகர் மெசேஜையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரிஷபம், இப்போ உங்களுக்கான ஒரு ஜென்ரலான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம் அண்ட் நீங்கள் எந்த முருகரை வழிபடலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸை பார்க்கலாம். ஸோ ரிஷபம், உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் வரக்கூடிய நாட்களில் காதல் சார்ந்த, திருமணம் சார்ந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க இருக்குது. ஸோ ஆனாலும் அதில் சில ஆப்போசிஷன்ஸ் உங்களுக்கு உருவாக இருக்குது. ஸோ அப்போ அந்த ஆப்போசிஷன்ஸை நீங்கள் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தெம்பும் தைரியமும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது வேலை ரீதியாகவும் சரி, பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, தொழில், பணம், வேலை அண்ட் உறவுகள் சார்ந்த காதல், திருமணம், இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு நியூ பிகினிங் இருக்குது. அதாவது நீங்கள் யார் யார் எந்தெந்த காரியங்களில் இப்போ ரொம்ப வந்து மும்முரமாக ஈடுபட்டுட்டு இருக்கீங்களோ, ஸோ அதில் ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. நீங்களும் அதற்கான ஒரு புதிய முயற்சியை எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் சில பேருக்கு உங்களுடைய நீங்கள் கடந்த மாதங்களாக கடந்த வருடங்களாக நிறைய எஃபோர்ட் ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க. ஸோ அப்படி ஹார்ட் ஒர்க் போட்டவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவுட்கம்ஸ் வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஸோ இன்னும் தொடர்ந்து உங்களுடைய ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ அதற்கான அங்கீகாரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பட் காம்படிஷன்ஸ் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு. உங்களுடைய தொழில் சார்ந்த போட்டிகள், வேலை ரீதியாக உங்களுடைய கொலீக்ஸ் அவங்களுக்கும் உங்களுக்குமான அந்த போட்டிகள் அதிகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த போட்டிகளை முறியடிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்கள் இருக்கும்போது கண்டிப்பாக ஸோ அதனுடைய சக்ஸஸ் உங்களால் வந்து அடைய முடியும் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த ஒரு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்ஸ், ஏதோ ஒரு சக்ஸஸ் நீங்கள் அடையிறதுனால அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பும் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ காதல் ரீதியான விஷயங்கள்லையும் உங்களுக்கு இந்த வரக்கூடிய டைமில் கை கூடுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஸோ அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சரி செஞ்சுக்கோங்க. ஸோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கை கூடும் போது ஸோ உங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் இந்த பிரேக்கப்பை வந்து பெருசாக ஆக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கைடன்ஸும் உங்களுக்கு வந்து இந்த ரீடிங்கில் வந்து வருது. ஸோ இப்போது நீங்கள் வரக்கூடிய நாட்களில் யாரிடம் இல்லை எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களை பற்றி காசிப் பேசுகிறவங்க, ஸோ உங்களுக்கு பின்னாடி வந்து பேசுகிறவங்க, இவங்ககிட்டலாம் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்னு இருக்குது. அண்ட் உங்களுடைய கொலீக்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், ஸோ அவங்க உங்களுக்கு பின்னாடி யாராவது உங்களை பற்றி ஏதாவது ஒரு காசிப் பேசுகிறாங்கன்னா ஸோ அவங்கக்கிட்ட மிகவும் எச்சரிக்கையாக இருங்க. மேற்கொண்டு உங்களுடைய பர்சனலாக அவங்கக்கிட்ட அதிக அளவில் ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வருது. ஸோ வரக்கூடிய நாட்கள் அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான கலர்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஸோ அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ப்ளூ கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். ப்ளூ அண்ட் ஆரஞ்சு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன ரீதியான ஒரு அமைதியும் கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த வேலை ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்கம்ஸ் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி அதற்கான ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இந்த ஆரஞ்சு யூஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான லக்கி கலராக இருக்க போகுது. ஸோ ரிஷபம் உங்களுக்கான இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கான ஒரு tarot card reading general guidance பார்த்தோம். ஸோ இப்போ நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் எந்த முருகரை வழிபட்டால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிஷபம் உங்களுக்கான முருகர்.
ஸோ நீங்கள் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு நல்ல குருவை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ப்ரொஃபஷ்னலிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஃபேமிலி ஒய்ஃபாக, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே கூட சரி, பட் நீங்கள் உங்களுக்கான ஒரு ஆஸ்தான குருவை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ அந்த குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் ஸோ உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட லைஃப்க்கான ஒரு பர்பஸே வந்து தெரியும். ஸோ இப்போ இருக்கிற நீங்கள் செஞ்சிட்ருக்க காரியங்கள் கூட ஸோ அதற்கான ஒரு விளைவுகள் என்ன, அதை இன்னும் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு சில வழிகள், கைடன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு சிறந்த குருவை வந்து தேர்ந்தெடுக்கணும். அப்படி உங்களுக்கு எந்த குரு, அதாவது மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு குருமார்கள் மேலே உங்களுக்கு ஒரு அதிகளவில் ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னு பார்க்கும் அப்படின்னு உங்களுடைய ஃபீலிங்ஸில் இருக்குன்னா, ஸோ நீங்கள் சுவாமிமலை முருகரை கூட உங்களுடைய குருவாக வழிபடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ சுவாமிமலை முருகரை அதே மாதிரி தொடர்ந்து வழிபடுங்க. நீங்கள் ஒரு குருவை தேர்ந்தெடுத்தாலும் சரி, தேர்ந்தெடுக்கலனாலும் சரி, சுவாமிமலை முருகரை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு ஒரு குருவாக இருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான வழிகாட்டுதலை வந்து கொடுப்பாரு அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜாக வருது. ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் வேணும், முருகருடைய ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு எப்போவுமே இருக்கணும்னா நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் முருகா போற்றி உங்களுடைய மனதில் இந்த ஸ்லோகத்தை எப்போவுமே சொல்கிறதுனால முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போவுமே பரிபூரணமாக கிடைக்கும்.